இப்போது இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது நிறைய பேருக்கு இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிமோனியா பரவலாக எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதற்கான சித்த மருந்துகள் என்ன? ஸோ அகத்தியர் மாமுனிவர் அருளால் நமக்கு சித்த மருத்துவத்தில் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுகள்ன்றதை பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா மூச்சு திணறல் நமக்கு ஏற்படுது. நுரையீரலில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராங்கைஸில் ஆல்வியோலை, ஸோ ஏர் பேக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் லங்ஸில் இருக்கக்கூடிய லோப்ஸில் எல்லாமே இன்ஃபெக்ஷன் நமக்கு பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்கும். அதுவும் நிமோனியா இருக்குன்னா இரவு நேரத்தில் தூங்கும் போதே அந்த சுவாசம் சரியாக இல்லாத மாதிரி இருக்கும். மூச்சு வந்து இழுத்து இழுத்து விடுறது வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நம்ம சுவாசத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, ஏன்னா சுவாசம் சரியாக இருந்தால்தானே உடலில் நமக்கு எல்லாமே பா பிரச்சனைகளுமே இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த பிராண சக்தி, ஆக்சிஜன் ரொம்ப அப்போது இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த இன்ஃபெக்ஷனை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நிமோனியா பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த இந்த தொற்று கிருமிகள் எப்படி நம்ம உடலை விட்டு வெளியேற்றுவது? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இப்போது இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது நிறைய பேருக்கு இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிமோனியா பரவலாக எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதற்கான சித்த மருந்துகள் என்ன? ஸோ அகத்தியர் மாமுனிவர் அருளால் நமக்கு சித்த மருத்துவத்தில் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுகள்ன்றதை பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாகவே இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது கப நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உடலில் ஸ்டாமினா குறைவாக இருந்தாலோ இம்யூனிட்டி குறைவாக இருந்தாலோ நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ பொதுவாக இந்த நிமோனியா அப்படின்னு சொல்கிறது பரவலாக எல்லா ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்படுது. பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்று, ஸோ இது எல்லாமே நமக்கு ஏதாவது ஒன்று இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போது நுரையீரலில் அதிகமான பாதிப்பை அது ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். இப்போ பொதுவாகவே இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா மூச்சு திணறல் நமக்கு ஏற்படுது. நுரையீரலில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராங்கைஸில் ஆல்வியோலை, ஸோ ஏர் பேக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் லங்ஸில் இருக்கக்கூடிய லோப்ஸில் எல்லாமே இன்ஃபெக்ஷன் நமக்கு பரவ ஆரம்பிக்கும். ஸோ அந்த காஃப் வருது இல்லைங்களா, இரும்பும் போதே நமக்கு அதிகமான ஒரு சவுண்டில் இரும்புவாங்க, அப்படியே ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருமல் வர்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த ஸ்பூட்டம் சளி வெளியில் வர்றதே நல்லா திக்காக ஸ்டிக்கியாக இருக்குங்க, அப்படியே போய் ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்கும். அதுவும் நிமோனியா இருக்குன்னா இரவு நேரத்தில் தூங்கும் போதே அந்த சுவாசம் சரியாக இல்லாத மாதிரி இருக்கும். மூச்சு வந்து இழுத்து இழுத்து விடுறது வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
ஸோ இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நம்ம சுவாசத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, ஏன்னா சுவாசம் சரியாக இருந்தால்தானே உடலில் நமக்கு எல்லாமே பா பிரச்சனைகளுமே இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த பிராண சக்தி, ஆக்சிஜன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அப்போ அந்த ஆக்சிஜனே நம்மளால் ப்ரீத் டீப்பாக எடுக்க முடியல, லங்ஸில் ஃபுல்லாக சளி இருக்குது, இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது, ஸ்டாமினாவே இல்லாமல் இருக்கும், அடிக்கடி காய்ச்சல் வரும். ஸோ தலைவலி, தலைபாரம், காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த இன்ஃபெக்ஷனை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நிமோனியா பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த இந்த தொற்று கிருமிகள் எப்படி நம்ம உடலை விட்டு வெளியேற்றுவது? பொதுவாக இந்த நிமோனியா பிரச்சனை இருந்ததுன்னா அடிக்கடி நம்ம என்ன பண்ணோம், வெந்நீர் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இந்த வெந்நீரில் நம்ம துளசி பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து வெது வெதுப்பான அந்த தண்ணீரை நம்ம குடிச்சிக்க குடிச்சிக்கிட்டே வரும்போது நுரையீரலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ரெகுலராக நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர், இதில் வந்து சிற்றரத்தையோ இல்லை ஆடாதோட இலைகளோ சேர்த்து அந்த தண்ணீரை நம்ம குடிக்கலாம். நுரையீரலில் அந்த இன்ஃபெக்ஷனை சரி செய்கிறதுக்கு சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. இதை ஸ்பெஷலாக நம்ம வந்து இந்த திப்பிலி ரசாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து, இந்த திப்பிலி ரசாயனம் நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நமக்கு வரக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன் குறைய ஆரம்பிக்குது. இன்ஃபெக்ஷனோட சேர்த்து நமக்கு வந்து பார்த்தோம்னா ரெகுலராக ஒரு சிலருக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ மூச்சு விடும்போதே அந்த சளியோட ஸ்மெல் சேர்ந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்ச நாளாக இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா டியூபர் குளோசஸாக மாறுறதுக்கு, காச நோயாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நிமோனியா பிரச்சனை இந்த குளிர்காலங்களை நம்ம எப்படி இதை சமாளிக்கலாம், இதை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது சொன்ன மாதிரி திப்பிலி ரசாயனம் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு திப்பிலி ரசாயனம் ரெண்டு வேளை குடிக்கலாம். அடுத்ததாக இந்த ஆடாதோடை கஷாயம், ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ ஆடாதோடை இலைகளோட சிற்றரத்தை சேர்ந்திருக்கும், மிளகு, இந்த மாதிரி கபத்தை வெளியேற்றக்கூடிய மூலிகைகள் இருக்கும். ஸோ ஆடாதோடை கஷாயம் நம்ம பயன்படுத்தலாம். ரெகுலராக இந்த ஆடாதோடை கஷாயம் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு வேளை பயன்படுத்தலாம். ஸோ கபத்தை வெளியேற்றக்கூடிய மூலிகைகள் எல்லாமே கொஞ்சம் வெப்பத்தன்மை இருக்கக்கூடியது, அந்த உடல் உஷ்ணமாகாமலும் இதில் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்போ ரெகுலராக இந்த ஆடாதோடை கஷாயம் ஒரு பத்து நாட்கள் தொடர்ந்து எடுக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும், நுரையீரல் பலப்பட ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரீத்திங் அப்படின்னு சொல்கிறது, சுவாசம் ரொம்ப முக்கியம். சுவாசத்தை வந்து நம்ம சரியாக எடுக்கும்பொழுது ரெகுலராக நம்ம உடல் அந்த பிராண சக்தி அதிகரிக்க அதிகரிக்க இந்த நிமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய தொற்று பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான மூலிகைகளை எடுத்துகிட்டு வரணும். வீட்லேயும் நம்ம வந்து பார்த்தோம்னா ஸோ அடிக்கடி இந்த துளசியோ இல்லை மஞ்சள் இதை வெந்நீரில் போட்டு குடிக்கிறது, மிளகு உணவில் நிறைய சேர்த்துக்கிறது, சுக்கு பொடி உணவில் சேர்த்து சாப்பிட்றது, இது எல்லாமே ஃபாலோ பண்ணும்பொழுதும் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.